யார் பெரியார்னு இருக்குல்ல, யார் பெரியார்? எனக்கு யார் பெரியார்? எனக்கு யார் பெரியார்? என்னைய பெத்தவன் எங்க அப்பன். அவன் என்னைய பெ என்னைய காத்தான். ஆனால் என் மண்ணை பெத்து மண்ணை காத்தான் ஒருத்தன், இந்த மண்ணின் மகன் என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார். அவன் என் இனத்தின் பெரியார். அஞ்சில்லா உணவு அதுவே நம் கணவன்னா அவன் என் பெரியார். போட்டிருக்கேன் பாத்தியா? அந்த தாடிக்கு இந்த தாடி சிறந்த தாடிடா. ஏன் அவர் ஓன் டாடி விதைகளே பேராயுதம்னா எங்க அப்பன் ஊர் ஊராக ஓடி போய் ஐநூறுக்கு மேற்பட்ட என் பாரம்பரிய நெல் விதைகளை எடுத்து சேமித்த நெல் ஜெயராமன் என் இனத்தின் பெரியார். இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது அன்பு பெருமக்களே, ஆயிரக்கணக்கான மேடை நாடகங்களை நடத்தி விடுதலை விழிப்புணர்வை ஊட்டியவன், இருபத்தி ஒன்பது முறை சிறை தண்டனை பெற்றவன் நம்முடைய பாட்டன் விஸ்வநாத தாஸ், தமிழ் பேரினத்தின் பெரியவர். தமிழ் சனியன், அதை ஒழி, அது சாக வேண்டும் என்று பேசியவர் பெரியாரா? தமிழ் செத்து விடக்கூடாது என்று செத்தவன் கீழப்பழுவூர் சின்னசாமி, அவன் பெரியாரா? உலகத்திலே என்னரும் தமிழ் தம்பி தங்கைகளே, தன் தாய்மொழி இறந்து விடக்கூடாது என்பதற்காக உயிரை விட்டவன் தமிழன் மட்டும்தான். அதிலே முதன் முதலாக தன் தாய்மொழி இறந்து விடக்கூடாது என்பது இறந்தவன் நம்முடைய பாட்டன் நடேசனாரும் அதற்கு பிறகு தாளமுத்தவர்கள். அவன்தான் தமிழ் பேரினத்தின் மாபெரும் பெரியார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாவுக்கு ஏற்ப தமிழ் என் பேச்சு மொழி அல்ல, என் மூச்சு மொழி, என் உயிர் என்று உயிரையே கொடுத்தவன் என் பாட்டன் நடேசன். அவன் தாண்டா நடராஜன் தாண்டா தமிழ் பேரினத்தின் பெரிய. தமிழ்ல என்ன இருக்கு? உயிரை என் தமிழ் தாண்டான் கொடுத்தவன்டான் நடேசன் நடராஜன், அவன் பெரிய. என்ன கடிதம் எழுதினார் கீழப்பழுவூர் சின்னசாமி? தமிழுக்காக சாகிறேன், இந்த கடிதத்தை திருச்சியில் இருந்து எழுதுகிறேன், எல்லோரும் என்னை மன்னித்து வழி அனுப்பி வையுங்கள். அந்த வார்த்தை பாரு. நான் செய்கிற இக்காரியம் வெல்லும், எழுச்சியுற்று வெல்லும். அதாவது தமிழ் மொழியை காக்குங்கிறாப்ல கீழ சின்னசாமின்னு இறந்து போறான். ஐயா ஈவேரா கடிதத்தில் எழுதுறார், சின்னசாமி முதலியார். எப்படி சாதி ஒழிப்பு புரட்சியாளர்கள் சின்னசாமி முதலியார், அவங்க ஆத்தாப்பட்ட கடன் தொல்லை தாங்காம இறந்து போனாருன்னு எழுதுறாப்புல. இவன் என்ன கடிதம் எழுதிட்டு சாகுறான், அவர் என்ன எழுதுறாப்புல?
இப்ப உனக்கு முன்னாடி இருக்கிறதுல யாரு உனக்கு பெரியார்? அன்பு தம்பி தங்கைகளே, நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்றுதான் அவார் மொழி கவிஞர் ரசூல் அம்சத்து சொன்னான். ஆனால் இறந்து விடுமோ என்று இறந்து போனவன் நம்முயிர் முன்னவர்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள், உங்க சொல்றாங்க காலங்காலமா தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடி கடைசி வரை போராடி கடைசியாக தாழ்த்தப்பட்ட ஒரு மகனைய மணந்து வாழ்ந்து காட்டிய மகள் நம்முடைய மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள். அவர்கள் இந்த நாட்டினுடைய நம் இனத்தினுடைய பெரியார். இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது பெரிய கல்வியாளர் அல்ல, கல்வெறி பெற்ற மகள் அல்ல, ஆனால் விடுதலை உணர்வு பெற்ற மகள் நம்முடைய பாட்டியார் அஞ்சலை அம்மாள். அவள் மட்டுமல்ல, கணவர் மட்டுமல்ல, மகன் மட்டுமல்ல, மருமகன் மட்டுமல்ல, மருமகள் மட்டுமல்ல, எல்லோரும் பேரன் பேத்தி எல்லோரும் குடும்பத்தோட போடு அடி இந்த நாட்டின் விடுதலைக்கு சிறைப்பட்டார்கள் என்றால் அப்படிப்பட்ட பெருமாட்டி நம்முடைய வீரப்பாட்டி அஞ்சலை அம்மாள். அவள் தமிழ் பேரினத்தின் மான மரத்தி, அவள் தமிழ் பேரினத்தின் பெரியார். ஐயா ஈவேரா வந்துதான் படிக்க வைத்தார் என்றார்கள். அவர் சொல்றாரு பாருங்க, புலச்சி எல்லாம் ஜம்பர் போட்டா, புலச்சி எல்லாம் ஜம்பர் போட்டா துணி விலை ஏறாதான்னு கேட்கிறாப்புல. புலச்சினா யாரு? பறச்சி. பறச்சி எல்லாம் ஜம்பர் போட்டா ரவுக்க போட்டா துணி விலை ஏறாதா என்று கேட்டவர் யார்? ஐயா ஈவேரா அவர்கள். அந்த காலகட்டத்திலே படித்து கோட் சூட் போட்டவன் யார்? நம்முடைய தாத்தா Rettamalai Srinivasan, M C Raja. Jacket நீ ஜம்பர் போட்டால் துணி விலை ஏறிவிடும் என்று சொன்னவன் பெரியாரா? நம் பாட்டிக்கும் நம் பெரியத்தா சின்னத்தாவுக்கும் மாறாப்பு சேலை போடுகிற உரிமையை போராடி பெற்றுக் கொடுத்த நமது முன்னவர்கள் பெரியாரா என்பதை அறிவு சமூகம் எண்ணி பார்க்கணும். என்ன சமூக சீர்திருத்தம் ஈவேரா செஞ்சது? ஐயா செஞ்ச என்ன சமூக சீர்திருத்தம்? கோயிலுக்குள் நுழைய கூடாது, தீட்டு என்றான். வெளியே வந்தான் ஒருவன், கோயிலே தீட்டு என்றான். பட்டையை இப்படி போடக்கூடாதா நீ தீட்டு என்றான். இப்படி போட படுக்க வைத்து போடாத, நிமித்து போடு என்றான். முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டாதே, நீ இழிமகன் என்றான். அந்த துணியை கட்டுடா தலையிலே என்று தலைப்பாகையாக கட்டினான். இறைவன் என்று எவனும் இல்லை, நீதான் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உன்னையே வழிபடு என்றான். யார்? தாழ கிடப்பாரை தற்காத்து நிற்பதே தர்மம் என்று போதித்த நம்முடைய பாட்டன் வைகுந்தர் என்ற சமூக புரட்சியாளன், அன்பு வழி என்ற தனி மார்க்கத்தை கண்ட மகான் நம்முடைய தாத்தன். அவன் என் இனத்தின் போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெரியார்.
கருணையில்லா ஆட்சி கடிகு ஒழிக. எப்படி சொல்றான் பாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பயிருக்கும் உயிர் இருக்கிறது என்று வாடி நின்ற வள்ளலார் பெருந்தகை. பயிருக்கே வாடியவன் எவ்வளவு கடுமையா சொல்றான், கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நயந்த நன்மார்கள் ஆள்க, நன் அருள் நயந்த நன்மார்க்கர்கள் ஆள்கங்கிறான் இந்த நிலத்தை. யார சொல்றான்? நம்மளைத்தான் சொல்றான். பசி என்ற சொல் இருக்கக்கூடாது என்று அணையா விளக்கை அவன் பற்ற வைத்தானே, இன்றும் எரிந்து கொண்டிருக்கிறது வள்ளலார் பெருமகனுடைய ஆலயத்திலே. அவனை விட சமத்துவமும் சகோதரத்துவமும், அவனை விட தமிழ் வாடி வளர்த்த மகானும் இந்த மண்ணில் உண்டா? உண்டா? எல்லோரும் சமம் என்பதை காட்டுவதற்காக சன்மார்க்கம் என்கிறதை என்ற ஒரு மார்க்கத்தை தொடங்கிய மகான் நம்முடைய வள்ளலார் பெருமகனார். அவனை விட சமூக சீர்திருத்தம் பண்ணிட்டீங்களா? அவன் தமிழ் பேரினத்தின் வணக்கத்திற்கும் போற்றுதற்கும் உரிய பெரியார். தமிழ் சனியன் விட்டு ஒளி, அதில் என்ன இருக்கிறது? தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கு வருமா? தாய்ப்பால் பைத்தியங்களே. இது யாரு? ஐயா ஈவீரா. இந்தியா விடுதலை பெற்று விட்டது. என் அன்பு உடன் பிறந்தார்களே, விடுதலை பெற்று விட்டது. இந்தியா நாட்டின் ஆட்சி மொழி எது? எந்த மொழி இந்தியாவின் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்பது விவாதம். அது இந்திய மொழிகளில் தொன்மையான மொழிதான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும். இது கருத்து. அப்போது ஒரு பெருமகனார் எழுந்து, இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி ஆட்சி மொழியாக இருக்க வேண்டுமானால் தமிழ் மொழிதான் இருக்க வேண்டும். இந்திய மொழிகளிலே தொன்மையான மொழி தமிழ்தான். இதை எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க இயலாது என்ற கருத்தை முன்வைக்கிறார். அப்போது முதன்மை அமைச்சராக இருந்த நேரு அவர்கள் எழுந்து, என்ன சாயிபு, உருதை கேட்பீர்கள் என்றால் நீங்கள் தமிழை கேட்கிறீர்களே என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். எழுந்த அந்த மகன், நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மாவென்று அழைத்தவன். இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி என்று முழங்கியவன் எங்கள் தாத்தன் கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள். அவன் தமிழ் பேரினத்தின் பெரியார்.
அவன் பெரியார். செத்தும் கொடுத்தான் சீதக்காதி, செத்தாலும் கொடுக்க மாட்டான் எவேரா. எங்க ஊர் கீழக்கரையில செத்தும் கொடுத்தான் சீதக்காதின்னு வள்ளல் அப்துல் காதர். ஏன் செத்தும் கொடுத்தார்? பெரும் செல்வந்தர், ஈகை குணம் கொண்டவர், வருவோர் போவர்க்கெல்லாம் செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிற பெரும் வள்ளல். வறுமையில் வருகிறவர்களுக்கு, தமிழ் பாக்களை பாடுகிற புலவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிற பெரும் வள்ளல் சீதக்காதி. ஒரு நாள் ஒரு பெரியவர் வந்து தன் மகளுக்கு திருமணம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, திருமணம் செய்யலாம் என்றிருக்கிறேன், நீங்கள் உதவ வேண்டும் என்பது நான் செய்கிறேன் என்று வாக்கு கொடுத்து விடுகிறார். உடனே பொருளை எடுக்க வரும்போது, இருக்கட்டும் உங்களிடத்திலே, திருமண நாளை குறித்து விட்டு வந்து வாங்கி செல்கிறேன் என்று சென்று விடுகிறார். திருப்பி திருமண நாளை குறித்து விட்டு வருகிற போது நம்முடைய முன்னவர், நம்முடைய தாத்தா சீதக்காதி அவர்கள் இல்லை, உயிரோடு இல்லை, இறந்து விடுகிறார். அப்போது இருந்தவர்களிடத்திலே சீதக்காதி இல்லையா என்ற போது அவர் இறந்த செய்தி அவரிடத்திலே சொல்ல வருந்துகிறார். ஏன் அப்படிங்கும்போது, நான் இந்த மாதிரி சொல்லி இருந்தேன் என் மகளுக்கு திருமணம் என்று, அப்போது நான் திருமண தேதியை குறித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன் அவரிடத்தில் உதவி வருவதற்காக, இப்போது அவர் இல்லை, நான் என்ன செய்யணும்? ஓ, அது நீங்க தானா? அப்படி இல்லை, நான் இப்படி ஒருவருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன், அவர் வருவார், அவர் வரும்போது இதை கொடுத்து விடுங்கள் என்று இந்த மோதிரத்தை கொடுத்து விட்டு போனார், இந்த மோதிரத்தை உங்களுக்கு கொடுக்க சொன்னார் என்று அந்த மோதிரம் விலை உயர்ந்த வைர மோதிரத்தை அந்த பெருமகனிடத்திலே தாத்தா சீதக்காதி அவர்கள் கொடுக்க சொல்லி, அதனாலதான் என்ன பேர், செத்தும் கொடுத்தான் சீதக்காதி. அவன் யார்? என் இனத்தின் பெரியார். பழனி பாபா என்ற ஒரு புனித போராளி இருக்கிறான், ஒரு புரட்சியாளன் இருக்கிறான். நம்மை போன்ற தமிழ் தேசிய இன பிள்ளைகளின் முன்னத்தி ஏர். இள வயதில் தன் வயதுக்கு மீறிய சேவையை தமிழ் சமூக மக்களுக்கு செய்த ஒரு பெருமகன். இஸ்லாமிய மக்களுக்கு ஐயா போராடினார், அவர்தான் போராடினார். என் தாத்தன் காயிதே மில்லத்தை விடவா, என் அண்ணன் பழனி பாபாவை விட போராடிட்டாரா?
என்ன போராடினார்? இன இழிவு தீர இஸ்லாமே, இஸ்லாம் மார்க்கமே, இஸ்லாமே வழி என்று சொல்லிவிட்டார் ஈவேரா. எப்போது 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 சொன்னார்? எங்கே சொன்னார்? எப்போ? விடுதலைக்கு முன்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு. அதற்கு பின்பு அதற்கு பின்பு துலுக்கனுக்கு இங்க என்ன வேலை? அவன் நாடா இது? அவனுக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அவனை போ சொல் ஆப்கானிஸ்தானுக்கு. ஆர் எஸ் எஸ் பிஜே கூட எங்களை பாகிஸ்தானுக்கு போக சொல்லுது, இவர் ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்லிட்டாப்ல. அப்ப ஒரு கேள்வி என்ன? எனக்கு இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லை என்றால் உனக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? நீ யாரு? நீ யாரு? நான்கு பகைவர்கள், பார்ப்பனன், நம்மில் கீழ் சாதி, கீழான மக்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர். இந்த நாலு கூட்டமும் நம் சமுதாயத்திற்கு எதிரி. உன் சமுதாயம் எது? இந்த நாலு பேரும் எதிரி என்றால் எப்படி? சமூக விடுதலை, சமூக மேம்பாடு, சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பெல்லாம் செய்ய வந்த பெருமகன் நமக்கும் கீழான மக்கள். எப்படின்னா அப்படி இங்க அண்ணல் அம்பேத்கர், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லைங்கிறார். ஆனா இவர் நமக்கும் கீழான மக்கள் என்கிறார். எனக்கு கீழே ஏன் இருக்கணும்? நீ யார் அப்படி புடுங்கி மேல இருக்க? நீ யார என்னை விட மேல இருக்க? நீ யாரு? நீ யாரு? கிறிஸ்தவ எதிரி, இஸ்லாம் எதிரினா யாருக்கு எதிரி? முதல்ல நீங்க யார்? உங்கள் சமுதாயம் சமுதாயம் எது? பதில் இருக்கா? இல்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, ஒரு மகன் பிறப்பிலே பெரிய செல்வந்தன், பெரிய செல்வந்தன், நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கர் அவனுக்கு தோட்டம், எஸ்டேட், அரண்மனை போல வீடு. இஸ்லாமிய என் சொந்தங்களில் என்னோட படித்த என் மைத்துனர்கள், என் மாமன்கள் எல்லாம் இருபத்தி என்னோட படிக்கும் போதே திருமணம் பண்ணிட்டாங்க. கல்லூரியில படிக்கும் போதே இளம் வயதிலே திருமணம் பண்ணி வைத்து விடுவார்கள். அவ்வளவு பெரிய செல்வாக்கு பெற்ற ஒரு மகன் திருமணம் செய்து கொள்ளவில்லை. காரணம், இந்த சமூகத்திற்காக போராட வேண்டும் என்பதற்காகவே. இருபத்தி ரெண்டு வயதிலே நம்முடைய அருமை தாத்தா மூக்கையா தேவரோட நட்பு, பாபா என்ற பெயரை வைத்ததே தாத்தா மூக்கையா தேவர் தான். அவருக்கு சொந்த ஒரு பழனினால பழனி பாபா என்று பெயர் வந்து விட்டது.
உசிலம்பட்டியிலே இருக்கிற முத்துராமலிங்க தேவர் என்று தாத்தா பேர் இருக்கிற கல்லூரி, கமுதியிலே இருக்கிற முத்துராமலிங்க தேவர் இருக்கிற தேவர் கல்லூரி, திருநெல்வேலியில் இருக்கிற முத்துராமலிங்க தேவர் என்று இருக்கிற தேவர் பேரில் இருக்கிற தாத்தா பேர் இருக்கிற கல்லூரி, இந்த மூன்று கல்லூரியும் கட்டுவதற்கு நன்கொடை கொடுத்த மகன் நம்முடைய அண்ணன் பழனிபாபா என்பதை தமிழ் சமூக மக்கள் மறந்து விடக்கூடாது. வயது என்ன? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயதில் இவ்வளவு வேலையும் செஞ்சவன். இந்த சமூகத்திற்காக போராடி போராடி எல்லா தலைவர்களையும் நம்பி நம்பி நின்று ஏமாற்றப்பட்ட மகனும் அவன்தான். என்னை போல கடைசியாக வழி இல்லை, நாமே ஒரு அரசியல் இயக்கமாக மாற வேண்டும் என்று வரும்போது கொல்லப்பட்டான். சரியாக நாற்பத்தி ஐந்து வயது. இந்த மக்களுக்காக போராடி உயிரையே கொடுத்தவனை விட ஐயா ஈவேரா இஸ்லாமிய பெருமக்களுக்கு பாடுபட்டாரா? பார்ப்பனர்களுக்கு பயந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணியில் கால் வைக்க பயந்து மலத்து மேலே கால் வைத்ததுக்கு ஒப்பானது என்று பேசிய ஈவேராவை அவன் இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பான் என்று தெரியாது. ஆனால் அதே பழனி பாபா மானம் உள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானாடா என்று கேட்டான். அதையும் சொல்லு. இதை எப்ப சொன்னான்? கடைசி காலத்தில் சொன்னான். எவ்வளவு வலியோட சொன்னான். அதையும் சொல்லு. அதையும் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். யாரு பழனி பாபா? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, வளர்த்த மகளை மணந்து மனைவி ஆக்காமல் கடைசி வரை மகளாகவே வளர்த்த மனித புனிதன் நம்முடைய அண்ணன் பழனி பாபா, நம் இனத்தின் பெரியார். தான் இஸ்லாம், வளர்த்த மகள் புனிதா இந்து. தான் சார்ந்த மதத்திற்கு அவளை மாற்றாமல் அவள் ஏற்றுக்கொண்ட மதத்திலே வைத்து வளர்த்த ஒரு மாமகான் நம்முடைய அண்ணன் பழனி பாபா. அதனால் அவன் தமிழ் பேரினத்தின் பெரியார். அறிவு சமூகம் ஆழ்ந்து கவனிக்கணும். இப்ப என்ன சொல்லுவான்? பெரியார் இல்லைன்னா ஈவேரா இல்லைன்னா இங்க அரசியலே இல்லைன்னா அது உங்களுக்கு, அவரால் எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஒருத்தன் வேணாவது இப்படி சொல்ல, ஒருத்தன் ஒரு ஆண்மகன் இருக்கானாடா, பெரியார் ஈவேரா உங்களுக்கு பெரியார் வேணுங்கிறவன் எனக்கு போடாத ஓட்டு.
போடாத. என் இனத்தின் முன்னவன் ஒவ்வொருவரும் என் பெரியார் என்பவன் எனக்கு போடு. சம பங்கு என்பதை ஏற்க முடியாது. உரிய உரிமையை கொடு. நீ மாளிகையில் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிறாய், நான் பள்ளத்திலே கீழே மண் குடிசையிலே இருக்கிறேன். இரண்டு பேருக்கும் சமபங்கு என்பதை எப்படி ஏற்பது? அதனால் உரிய உரிமையை கொடு. பன்னெடுங்காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிறேன். படிப்பதை தீட்டு, பள்ளிக்கூடம் வருவதை தீட்டு என்றே புறந்தள்ளி வைத்திருக்கிறாய். நீ பல நூறு ஆண்டுகளாக கல்வியறிவு பெற்றிருக்கிறாய். இரண்டு பேருக்கும் சமம், அதை ஏற்க முடியாது. வீழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்ட எனக்கு உரிய பங்கை கொடு என்று போராடியவன் யாருக்கு முன்பு? புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் முன்பு போராடியவன் நம்முடைய பாட்டன் அயோத்திதாச பண்டிதன், நம்முடைய பெரியார். பிறப்பின் அடிப்படையிலே பேதம் கற்பிக்கிற இந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்காத வரை உனக்கு விடுதலை இல்லை என்ற புரட்சி முழக்கத்தை முன்வைத்தவன் நம்முடைய தாத்தன் இரட்டமலை சீனிவாசன். எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்று முழங்கியவன் நம்முடைய தாத்தன் இரட்டமலை சீனிவாசன். இந்த கூட்டத்திலே யார் பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று திமிரி எழுந்து நில் என்று சொன்னவன் நம்முடைய தாத்தன் இரட்டமலை சீனிவாசன். அவன் யார்? தமிழ் பேரினத்தின் பெரியார். நம்முடைய தாத்தா எம் சி ராஜாவின் கல்வியிலே ஆங்கிலேயனை பொறாமைப்பட்டார். உங்களை போன்ற தலைவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்க அந்த மக்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் ராஜா என்று பேசியவர்கள் வெள்ளைக்காரர்கள். அப்படிப்பட்டவன் நம்முடைய தாத்தா எம் சி ராஜா அவர்கள். ஐயா ஈவேரா வந்துதான் படிக்க வைத்தார் என்றால் இந்த ரெட்டமலையும் எம் சி ராஜாவையும் படிக்க வைத்தது யார்? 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 ஈவேரா தான் நம்ம எல்லாம் படிக்க வைத்தார் என்றால் அவருக்கு அருகிலே இருந்த அறிஞர் பேரறிஞர் அண்ணா என்பவரையும் நாவலர் நெடுஞ்செழியனையும் இனமானமிக்க பேராசிரியர் நம்முடைய ஐயா அன்பழகனையும் படிக்க வைத்தது யார்? யார்? எங்கள் ஐயா அண்ணாமலை செட்டியார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை கட்டி படிக்க வைத்தவர் என் தாத்தன். அவன் யார்? அவன் என் பெரியார்.
எப்படிலாம் நமக்கு கட்டி கதை கட்டிக்காம பாடுறா. டேய், ஒரு கேள்வி எப்படா, திமுக எதற்கு தொடங்கப்பட்டது? ஏய் சிரிக்காத, நாளைக்கு பேசுறவன்னு நம்ம ஆளு வந்து உட்கார்ந்துட்டு ஐயா திமுக எதுக்குங்க தொடங்கப்பட்டுச்சு? ஐயா ஈவேரா அவர்கள் அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சதுக்காக. அதுக்காக வெளியில வந்த பெருமகன் யார்? எதிர்த்து வெளியில வந்தவர் யார்? பேரறிஞர் அண்ணா. அவரை விடவாடா நம்ம ஈவேராவை எதிர்த்துட்டோம். முரசொலியில ஈவேரா அவர்களை வந்து விமர்சிச்சு வந்த கேலி சித்திரத்தை போல உலகத்துல எவனுமே கேலி சித்திரம் போட முடியாது. சட்டசபைக்குள்ள இந்த கிழவனை எதுக்கு இன்னும் விட்டு வச்சிருக்கே, தேசிய பாதுகாப்பில் கைது செய்யாமல் என்று கேட்டவர் பெருமகனார் ஐயா கருணாநிதி அவர்கள். எப்படி நாம அவரை விமர்சிக்கல, அவரை பற்றி பேசல, அவர் பேசினதை எடுத்து பேசுறோம். அதுக்கு நீங்க பதில் தான் சொல்லணும், பதில் தான் சொல்லணும். புரியுதா? அவதூறு பரப்பிட்டு இருக்கக்கூடாது. நாங்க அதை பத்தி கவலைப்படுறவன் இல்லை. ஏன்னா புலி நாய் குறைக்கிறதுக்கு பதறாது. புரியுதா? நான் விடுதலை புலி, நீ திராவிட பன்னி. உனக்கு எனக்கு.